Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். Lemon juice குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், Lemon juice என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செரிமானத்தை மேம்படுத்துறதுல Lemon juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் டெய்லி லெமன் ஜூஸை குடிச்சிட்டு வர்றப்ப, அதுவும் வெது வெதுப்பான தண்ணியில் Lemon juice போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அது ஒரு நல்ல மலமிளக்கியாக இருக்கும். மலச்சிக்கல் ஏற்படுவதையும் தடுத்துரும். குடல் இயக்கத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு கூட பெரிதும் உதவியாக இருக்கும். ஆயுர்வேதத்தின் அடிப்படையில் பார்த்தோன்னா செரிமான செயல்முறையை மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Lemon juice உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுல Lemon juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறது அவசியமான ஒன்றா இருக்குது உடல் எடையை குறைக்கிற சூழ்நிலையில். ஆனால் அவ்வளவு தண்ணீர் நம்மளால் குடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு Lemon juice போட்டு குடிச்சிங்கன்னா நீங்கள் நிறைய தண்ணி எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸாக எடுக்கிறப்ப அதுவும் ஒரு நீர் ஆகாரமாக இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிறதுக்கு அது ஒரு நல்ல உத்தியாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த லெமன் ஜூஸில் விட்டமின் சி இருக்குல்ல, அது உடல் எடை குறையிறதுக்கு முக்கியமான ஒரு சத்தாக இருக்குது. ஏன்னா கொழுப்புகளோட ஆக்சிஜனேற்றத்தை குறைக்கிறதுக்கு இது உதவுது. எடையை குறைக்க விரும்புகிறவங்க காலை வேளையிலேயே இந்த லெமன் ஜூஸை குடிங்க. ஏன்னா காலை நேரத்தில் வளர்சிதை மாற்றம் உச்சத்தில் இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கிற முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல பலனளிக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான விட்டமின் சி சத்தை கொடுக்கறதுல Lemon juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். எலுமிச்சையில் அதிக விட்டமின் சி சத்து இருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கலை சேதப்படுத்தாம செல்களை பாதுகாக்கிறதுக்கு உதவுது. அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுறதோட பக்கவாதம், இதய நோய்களோட அபாயத்தை குறைக்கிறதுக்கும் Lemon juice பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். Lemon juice குடிக்கிறதுனால சருமத்துக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? லெமன் ஜூஸில் விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. இது ஆன்டி ஏஜிங் பண்புகளை தன்னுள்ள வச்சிருக்கு. Lemon juice இருக்குல்ல, அது சருமத்தில் இருக்கக்கூடிய கொலோஜனோட அளவை அதிகரித்து பளபளப்பான குறைபாடற்ற சருமத்துக்கு உதவுவது. இது மாதிரியான நிறைய நன்மைகளை தன்னுள்ள வச்சிருக்கு. உடம்பை நீரேற்றமாக வச்சுக்கிறதுல Lemon juice எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடம்புல நீர்ச்சத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த Lemon juice best choice அப்படின்னு கூட சொல்லலாம். வெறுமனையே தண்ணி குடிக்கிறது ஒரு கட்டத்தில் சலிச்சே போயிரும். நீங்கள் தண்ணியை Lemon juice வடிவில் எடுத்துக்கிறப்ப தண்ணி குடிக்கிறது எளிமையாயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த லெமன் ஜூஸில் உடலில் சோடியம் அளவை மேம்படுத்த உதவுது. நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும்ல அந்த பாட்டில் ஜூஸை குடிக்கிறதுக்கு பதிலாக லெமன் ஜூஸை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல நீர்ச்சத்து அதிகரிக்கும். இந்த வீடியோவில் Lemon juice குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாமல் லெமன் ஜூஸை வீட்டிலேயே போட்டு குடிச்சு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா அது நமக்கு பவர் தரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.